எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம்?
Hallelujah, hallelujah, hallelujah.
அப்படி ஒரு சோர்வுக்குள்ளாக நம்ம வந்து நிற்கிறோம். ஆனா வேத வசனம் சொல்லுது, நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் நீ எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்வேன். சாதாரண காரியம் அல்ல, பெரிய காரியம்.
பெரிய காரியங்களை
நீ நினைக்கிறது சாதாரண காரியத்தை தான் எனக்கு என்னோட சமூகத்தை நீ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிற. ஆனா நான் உனக்கு கொடுக்கிறது சாதாரண காரியம் அல்ல, பெஸ்ட்லையும் பெஸ்ட்டை கொடுப்பேன் அப்படிங்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நம்ம சாதாரண பெஸ்ட்டை தான் ஆண்டவர் கேட்கும், ஆனா ஆண்டவர் நமக்கு பெஸ்ட்லையும் பெஸ்ட்டை கொடுப்பார்.
ஷலபா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பெரிய காரியத்தை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். அல்லேலூயா. உண்மையாவே என்னுடைய கல்யாண காரியத்துக்காக நான் ஜெபிச்சுட்டு இருக்கும் பொழுது, அப்போ நம்ம பெரிய காரியத்துக்காக ஜெபிக்கும் பொழுது பிசாசு என்ன தெரியுமா நமக்கு கொண்டு வருவோம்? சில டம்மிகளை நமக்கு முன்னாடி கொண்டு வரும்.
ஆமென். ஹல்லேலூயா.
டம்மினா தெரியுமா? நம்ம ஃபோன் வாங்க போகும்போது சில ஃபோன் டம்மி ஃபோன்லாம் இருக்கும், ஒரிஜினல் ஃபோனும் இருக்கும், சில டம்மியும் இருக்கும். ஏதனுடைய தோட்டத்துல இருந்து தோட்டத்துல பார்க்கும்போது அங்க ஜீவ விருட்சமும் இருந்தது, ஒரு டம்மி விருட்சமும் இருந்துச்சு இல்லையா?
ஆமென்.
நன்மை தீமை அறியத்தக்க கனியும் இருந்தது, ஜீவ விருட்சமும் இருந்தது.
ஆமென்.
ஆனா பிசாசு என்ன செய்வான்? அந்த டம்மியை தான் நமக்கு முன்னாடி பெருசா கொண்டு வந்து காமிப்பான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதை நம்ம செலக்ட் பண்ணோம், அதை நம்ம சூஸ் பண்ணோம், அதை நம்ம ரிசீவ் பண்ணணும் தான் நம்ம நினைக்கும் தவிர, ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ஜீவ விருட்ச கனியும் அங்க இருந்தது இல்லையா?
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதை தான் ஒரு ஆண்டவர் அவனுக்காக வச்சிருந்தார். அதே போல நம்ம வந்து நிற்கிறோம். ஆனா வேத வசனம் சொல்லுது, நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் நீ எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்வேன். சாதாரண காரியம் அல்ல, பெரிய காரியம்.
பெரிய காரியங்களை
நீ நினைக்கிறது சாதாரண காரியத்தை தான் எனக்கு என்னோட சமூகத்தை நீ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிற. ஆனா நான் உனக்கு கொடுக்கிறது சாதாரண காரியம் அல்ல, பெஸ்ட்லையும் பெஸ்ட்டை கொடுப்பேன் அப்படிங்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஷலபா
நம்ம சாதாரண பெஸ்ட்டை தான் ஆண்டவர் கேட்கும், ஆனா ஆண்டவர் நமக்கு பெஸ்ட்லையும் பெஸ்ட்டை கொடுப்பார். பெரிய
ஹல்லேலூயா.